நம்ம கணக்கு பண்ணிக்கணும். மேலே இடுப்பு வந்து 20 இன்ச்சுன்னா அப்போது ரெண்டு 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 இன்ச்சாக வந்து நம்ம 10 பீஸ் எடுத்துக்கணும். இப்படி கணக்கு பண்ணி தைக்கிறதுக்கு தனியாக அரை இன்ச்சு விட்டு 3 இன்ச்சு பீஸாக எடுத்துக்கணும். எத்தனை வேணும்னு கணக்கு பண்ணி கீழே வரைக்கும் அகலத்தை கொடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும் நிறையா. இது அடுத்த வாரம் இன்னொரு ட்ரெஸ் தைக்க வேண்டியது இருக்குது. அதை நான் வேணால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன், நல்லாயிருக்கும். இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னா, எனக்கு க்ளோஸ் நெக்கு வேண்டாம், எனக்கு வந்து ஒரு யூ மாதிரி இருக்கும், அந்த மாதிரி நெக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் பொண்ணுக்காக தான் நான் தைச்சேன். அது எங்கள் பொண்ணுக்கு தானேன்ட்டு நான் கேட்காம நானாகவே ஒரு கழுத்து டிசைன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இந்த இது க்ளோஸ் நெக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணலான்னா, இது வந்து யூ மாதிரி, இப்படி யூ மாதிரி கழுத்து வேணும்னு சொன்னாங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே தான் மடித்து தைக்க போகிறேன். கொஞ்சம் இந்த கழுத்து மட்டும் பிரிக்கணும். சூப்பராக இருக்குக்கா. ஆமாம், இது வந்து இந்த கழுத்துக்கு தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா இந்த பீஸு, இதை மட்டும் பிரித்து எடுத்துட்டு நாம் இந்த முன்னாடி கழுத்து மட்டும் யூ மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே இருக்கும் இந்த இடத்துல இப்படி வந்து இப்படி ஒரு யூ மாதிரி இப்போ போட்டு தைக்கிறது கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது. இந்த அளவுக்கு கழுத்து வச்சுட்டா நமக்கு வந்து இந்த கொக்கி வைக்க வேண்டியதுன்னு எதுவும் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா பின்னாடி ஒரு 1.5 இன்ச்சு இறக்கி இருக்குது, கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்படி வரும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அந்த கொஞ்சம் சின்ன ஆல்டேஷன் இருக்குது. நான் சரி க்ளோஸ் நெக் வச்சு இந்த வெயிலுக்கு அதுக்கும் இவ்வளோ இது, ஏன்னா இது துணியை கொஞ்சம் மொத்தம் நல்லா மொத்தம் ஒரு காட்டன் சாரீ இது. அதனால் இப்போ உள்ள லைனிங் கொடுத்துருக்கோம், அது ஒரு வெயிட்டு. அதனால் கொஞ்சம் கழுத்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இப்போ இந்த டிசைனில் தான் நாம் வந்து இப்போ இது பிரிச்சுட்டு தான் இது வெட்டணும். அப்படியே நாம் சரின்னு வெட்டிட்டா வேஸ்ட்டாக போயிடும். இந்த கழுத்தை மட்டும் நாம் பிரித்து எடுத்துடணும். பிரித்து எடுத்துட்டு கழுத்து பீஸு கொடுத்து நாம் திருப்பி தைக்கணும். இந்த மாடலில் இன்னொரு மாடல் கூட நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லேஸ் வச்சு ஒரு டிசைன் தைச்சேன். அது கூட பெரிய அம்பர்லா அது. அதை நான் உங்களுக்கு நாளைக்கு அந்த வீடியோவில் காமிக்கிறேன். அந்த ஸ்டோன் லேஸு வச்சு நான் தைச்சது அந்த ட்ரெஸ்ஸு. ஒரு பர்த்டேக்காக எங்கள் பொண்ணு வந்து இந்த மாதிரி வேணும்ன்ட்டு ஒரு அவங்க ஃப்ரெண்டு வந்து ஆர்டர் கொடுத்து செஞ்ச ஆரி ஒர்க் பண்ணி செஞ்சு கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து நானாகவே கற்பனை பண்ணி அதை தைச்சேன். சூப்பராக இருந்துச்சு அந்த ட்ரெஸ்ஸு. நான் உங்களுக்கு நாளைக்கு இதே டைமுக்கு உங்களுக்கு லைவில் வரும், காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே நமக்கு தைக்க தெரிஞ்சால் போதும், எந்த டிசைன் வேணாலும் நம்ம தைக்கலாம்.
இதுதான் வந்து ரசக்களி. இதில் 16 பார்ட்டு 32 வரைக்கும் வைக்கலாம். நமக்கு வந்து எந்த அளவு நம்ம லென்த்து அதிகப்படுத்துகிறோங்கிறது தான் முக்கியம். இது மேலே வந்து ஃப்ரண்ட்ஸஸ் கட்டு கூட செஞ்சுக்கலாம். இப்படி வரும் ஒரு கட்டிங்காக, அதில் போட்டால் தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுடிக்கெல்லாம் பிரின்சஸ் கட்டு போடணும். அது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு துணியில் வந்து இப்படி ஒரு கட்டிங் வரும், இப்படி வரும். இந்த மாதிரி லாங் கவுனுக்கு அந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் பிரின்சஸ் கட்டு. என்ன அது கமெண்ட் சுத்தமாக ஆஃப் ஆகிடுச்சு, எதுவுமே தெரியல, என்ன ஆச்சு? இல்லை போட்ட கமெண்ட்டெல்லாம் காணாமல் போயிடுச்சு. ராணி கிச்சனெல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க, அது காணமே. ராணி கிச்சன் இந்த லைவ்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குதோ தெரியல. ராணி கிச்சன் கமெண்ட் இதை போடுங்களேன் பார்க்கலாம். யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் போடுங்களேன். எங்கே இத்தனை நேரம் எல்லாம் போட்டிருந்த கமெண்ட்டெல்லாம் காணாமல் போயிடுச்சு. சரிங்க, ஆஃப் பண்ணி.